சிவாய நம ஐயா.
சிவாய நம.
இப்போது பர்வதமலைக்கு வந்திருக்கோம்.
ம்.
பர்வதமலைக்கு நீங்கள் அடிக்கடி பயணம் வருவது ஏன்? தான்.
இது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை மூலிகை காற்றை வந்து சுவாசிக்கும் போது பல நோய் நொடி வந்து குணமாகுது.
ம் ம் ம்
சிவாய நம. அதாவது வந்து இந்த மலையோட தொடர்புன்னு பார்த்திங்கன்னா சஞ்சீவி மலைன்னு சொல்லக்கூடிய ஒரு மலை.
ம்
இது வந்து ஆஞ்சநேயர் தூக்கிட்டு வரும்போது ஒரு துகளாக உழுந்த மலை தான் பர்வதமலை.
ம் பர்வதமலை, தென் கைலாயம், அந்த மாதிரி நிறைய இதுக்கு பேர் நிறைய இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் சொல்கிறது ஒரு நல்ல விதமான ஒரு பாயிண்ட்டு தான். அடுத்ததுங்க ஐயா.
இங்கே வரும்போது ஐயா வந்து பாதம் நம்ம தொட்டு வணங்குவோம்ல, அந்த இடத்துல ஐயாவோட முகமே மலையில் இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம். ம் அந்த இடத்துல.
ஈஷாவில் எப்படி வந்து காட்சி கொடுக்க ஒரு முகம் இருக்கோ அதே முகம் தோற்றம் அங்கே இருக்குது.
ம் ம் ம்
அந்த இதுவும் உங்களுக்கு அனுப்புகிறேன் நான்
மலையிலே வடிவமாக இருக்குது, பார்த்தோம்.
ம் மலையில் வடிவ தெரியும், பார்த்துருப்போம்.
மடியிலே. ம் ம் ம்
ம்
ஐயா ஃபோட்டோ கூட வச்சுருக்காரு. ஓகே.
அதே மாதிரியே வந்து சித்தர்கள் காட்சின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல நீங்கள் எதாவது பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்.
அந்த இடத்துல மேலே பர்வதமலை.
அதாவது சித்தர்கள் வந்து சூட்சுமமாக வருவாங்க சிவா.
ம் ம்
நம்ம உடல்லையே வந்து நம்ம உடல்லையே ஒரு ஒளியாக இருந்து போவாங்க.
ம்
அது ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ஒரு நொடியில் வந்து போவாங்க சிவா.
ம் ம் நீங்கள் ஏதாச்சும் மேலே பர்வதமலையில் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? நீங்கள் மேலே ஏதாச்சும் சித்தர்கள் ஏதாச்சும் பார்த்துருக்கீங்க?
ம்
ஆ சொல்லுங்க ஐயா. இப்போது இரவு நேரங்களில் மக்கள் ஆண்கள் ஆகட்டும் இல்லை பெண்கள் ஆகட்டும் இரவு நேரங்களில் பயணம் செய்யலாமா?
ம் தைரியமாக செய்யலாம் சிவா.
தைரியமாக செய்யலாம்.
ம் அப்படியாப்பட்ட ஒரு இடம் இது.
இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஆசியாவிலே இப்போ தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையுமே வந்து பெண்கள் வந்து இரவு நேரங்களில் மலை ஏற மாட்டாங்க.
இந்த ம் ம் ம்
இப்போது பர்வதமலையில் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்களிலாகட்டும் பகல் நேரங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா மக்களோட வருகை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே பெண்கள் வந்து இரவு நேரங்களில் பயம் இல்லாமல் போகிறதுக்கான எப்படி அவங்க வந்து பயம் இல்லாமல் மேலே போயிட்டுருக்காங்க?
எல்லா சித்தர்கள் வந்து வழிநடத்திட்டு வராங்க சிவா, சூட்சமமாக.
ம் சூட்சியமாக. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பைரவர்கள் மற்றும் அந்த மாதிரி விலங்குகள் மூலியமாக வந்து காட்சி கொடுக்குறதா வந்து சொல்லிகிட்ருக்காங்க மக்கள். அதே மாதிரி யூடியூப்லேயும் நிறைய வந்து இப்போ சொல்லிகிட்ருக்காங்க இல்லைங்களா, அது நீங்கள் எதாவது பார்த்துருக்கீங்களா?
ஆ உண்மைதான் சிவா, உண்மைதான் உண்மைதான் சிவா.
ம்
எனக்கு வந்து 15 வயசு இருக்கும் அப்போவே. எனக்கு வந்து ஃபேமிலியோடு தான் போகிறேன்.
ஆ ம்
அப்போ வந்து மூணு மலை, அந்த 3 மலையில் வந்து 3 மலையுமே என்னை பைரவர் தான் வழிகாட்டி கூப்பிட்டு வந்து கீழே விட்டார்.
ம் ம் கீழேருந்து மேலே வரைக்கும்.
ஆமாம்.
இப்போது அது மலை ஏறுறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இப்போ கடபார பாதை, அப்புறம் மலைப்பாதை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டு பாதைகள்னு சொல்கிறாங்க இல்லையா?
ம் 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 ம்
அப்போ எல்லாத்தையும் கடந்து மேலே போகிறதுக்கு ஒரு தனி மனிதரால் முடியுமா?
ஆமாம் சிவா, முடியும் சிவா.
ம்
இந்த சூழ்நிலையில் தான் இருக்குது.
ம்
அது பார்க்குறதுக்கு வேணால் கடினமாக தெரியும், ஆனால் கஷ்டப்பட்டால் தானே அதுக்கு பலன் சிவா எதுவுமே.
ம் இப்போ பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடப்பாறை படிக்கட்டில் ஏறி மேலே போக முடியுமா இல்லை?
ம் போகலாம் சிவா.
பார்த்தீங்கன்னா நம்ம பிறப்புலேருந்து எப்படி வரோம்,
ம் ம்
தவிழ்ந்து
ம்
பிடிச்சி ஒன்று ஒன்றா அந்த குழந்தை பருவத்துலேருந்து எப்படி வருமோ அதை தான் வந்து இங்கே சித்தருங்க சூட்சமமாக வடிவமைச்சிட்டு போயிருக்காங்க.
ம் ம் ம்.
சிவாய நம.
இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான சிவபெருமானை தான் உங்களுக்கு காட்சி கொடுத்துட்ருக்காரு நீங்கள் பார்த்த வரைக்கும்?
ஐயா முகமாகவே காட்சி கொடுக்குறாங்க சிவா.
ம்
ஈஷாவில் எப்படி ஒரு முகம் தோற்றம் இருக்குமோ இயற்கையாகவே செதுக்காமையே ஒரு இயற்கையான ஒரு தோற்றம் அங்கே இருக்குது சிவா.
ம்.
நந்தி ரூபத்துலேயும்
நந்தி ரூபத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு.
நந்தி ரூபத்துலேயும் இருக்குது,
ம்
ஒரு சில இடத்துல ஒரு சில இடத்துல
ஐயாவோட முகமும் இருக்குது.
ம்.
பார்த்தா
ஈஷாவில் இருக்கக்கூடிய அதே முகத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போது இந்த மலையை வந்து பார்த்தீங்கன்னா பாதி தூரத்துலேருந்து போகும்போது இப்போ பார்த்தாவே தெரியும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நந்தி ஷேப்பில் வந்து இருக்கிற மாதிரி தெரியும்.
ம்
இதே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கொஞ்சம் ஒரு 6 கிலோமீட்டர் தாண்டி அந்த பக்கம் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரே மலையை தூக்குற மாதிரி ஒரு பொசிஷன் இருக்குது, அந்த மாதிரியும் தெரியுது.
ம்
ஸோ 3 வடிவமாக அந்த மலை வந்து பேக் சைடு ஃப்ரண்ட்டு நிறைய வடிவத்தில் இருந்து நமக்கு தெரியுது.
ஆமாம், மூணு இல்லை, நிறைய வடிவம் இருக்குது. அதை நம்ம வந்து
அது வந்து பார்த்திங்கன்னா சில அடியார்களுக்கு சில சித்தர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஷேப்பில் தெரியுது.
ஆமாம், அவங்க அதுதான்.
ஸோ நமக்கு வந்து எந்த மாதிரி தெரியுதுன்றது நமக்கு அவங்கவுங்களுக்கு தான் தெரிய வருது. ஸோ அடுத்தது வந்து நீங்கள் அதிகமாக வந்து இந்த மலைக்கு வர்றதுக்கான காரணம் முக்கியமாக?
வந்து தியானம் பண்ணால் அது ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்குது சிவா.
பர்வதமலையில்.
ஆமாம், அதனாலேயே நான் இங்கே என் மனசை இங்கேயே தேடுது.
இப்போ நீங்கள் ஒரு எத்தனை டைம் இங்கே வந்திருப்பீங்க? உங்களுக்கு கருத்து தெரிஞ்சதுலேருந்து எத்தனை முறை வந்திருப்பீங்க தோராயமாக?
சிவா கணக்கு வழக்கு இல்லை சிவா.
கணக்கு வழக்கெல்லாம் இல்லை, நிறைய முறை அந்த மலைக்கு பயணம் வந்திருக்கீங்க.
ஆமாம். ஆ ம் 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 ம்.
சரிங்க சிவா. இப்போது
ஐயாவை பொறுத்த வரைக்கும் கணக்கு வைக்கக்கூடாது.
தான் அப்போ நம்ம கிளம்பி வந்துடுறோம்.
ஆமாம் ஆமாம்.
பர்வதமலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி பாட்டெல்லாம் வாட்டர் பாட்டெல்லாம் குடிச்சிட்டு அங்கங்கே போட்டுடுறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து?
தயவு செஞ்சு பர்வதமலைக்கு வருகை தரும் அனைத்து அடியார்களும் இந்த பிளாஸ்டிக்கான தண்ணி குடிச்சிங்கன்னா தயவு செஞ்சு அங்கே வெளியே அது
ஒரு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோன் மாதிரி வந்து ஒரு பச்சை கலரில் வந்து ஒரு ரெஃப்ளெக்ஷன் டேப் மாதிரி வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. சரிங்களா? பார்க்குறவங்களுக்கு தான். அந்த இடத்துல வந்து நம்ம குடிக்கிற உபயோகப்படுத்துகிற வாட்டர் பாட்டில் ஆகட்டும், பிஸ்கெட்டு இல்லை ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர கவர் எல்லாமே, சாப்பிட்ற கவர் எல்லாமே வந்து ப்ராப்பராக அதில் வந்து டிஸ்போஸ் பண்ணிங்கனாவே வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா நீங்கள் நடந்து போகிற வழி தான் அது. பர்வதமலைக்கு நீங்களாம் நடந்து போகிறீங்க, உங்கள் குழந்தைங்களாம் வருவாங்க, நடந்து போகிற மக்களுக்கும் நம்ம வந்து ஒரு சிறப்பு வழிகாட்டியாக இருக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு எல்லாமே அந்த கவரு, பாட்டில், வாட்டர் பாட்டில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து அந்த இடத்த டிஸ்போஸ் பண்ணிவிட்டு போகிறது ரொம்ப நல்லது. அதுதான் வந்து ஐயா சொல்ல வர்றாரு இப்போதைக்கு. அதை வந்து மேலிடத்துல காலப்போக்கில் வந்து கடைகள் எதுவும் கிடையாது அந்த இடத்துல.
சிவாய
இல்லாத காரணத்தில் வந்து இருந்து தண்ணி எடுத்துகிட்டு போனாலுமே போகிற வழியில் ஆஞ்சநேயர் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா குரங்குகள் வந்து நம்ம அதை வந்து அட்டாக் பண்ணி எடுத்துடுது. இருந்த போதிலுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடைகள் எதுவும் கிடையாது மேலே இடத்துல. சில டைமில் திறப்பாங்க, சில டைமில் திறக்க மாட்டாங்க. நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு ப்ராப்பராக நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு அந்த வாட்டர் பாட்டிலு ப்ராப்பராக வந்து அந்த இடத்துல டிஸ்போஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அந்த இடத்துல தண்ணி ஸ்டோரேஜும் வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கான தண்ணி வசதியும் அந்த இடத்துலையே இருக்குது. நம்ம ப்ராப்பராக வந்து நம்ம அதை உபயோகப்படுத்திக்கலாம். அடுத்ததுங்க ஐயா, பர்வதமலை வேறு அந்த மூலிகை இருக்குது, மூலிகை இருக்குதுன்னு சொல்கிறாங்களா மேலே, அதை பற்றி உங்களோட கருத்து?
ம்.
மூலிகை.
அதாவது சிவா, இந்த சஞ்சீவி மூலிகைன்னு சொல்லக்கூடிய சஞ்சீவி மலைன்றாங்க.
ம்
இந்த இடத்துல அந்த சஞ்சீவி மூலிகையோட அந்த காற்றை நம்ம சுவாசிக்கிறதுனால அனைத்து நோயுமே.
ம் ம் மேலே மலைக்கு மேலே.
ஆமாம், இதுதான் வந்து
அதுக்கப்புறம் அந்த பர்வதமலைக்கு போகிறவங்க ஹோம் தேட்ரு பாட்டு மொபைலில் வச்சுக்கிட்டு இந்த சினிமா சாங்லாம் வச்சுக்கிட்டு ஆன்மீக பயணத்தில் தான் போகிறாங்களா இல்லை சினிமா பயணத்தில் போகிறாங்களான்றது நமக்கு தெரியல.
ம். ஆமாம்.
அதை பற்றி உங்களோட கருத்து எப்படின்றது?
ம் ம் ம். அது வந்து அவங்க அந்த மாதிரி பண்ணிட்டு வர்றது சித்தர்களை இடையூறு பண்ணுறாங்க.
ம் இடையூறு பண்ணுறாங்க.
ஆமாம். அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாமல் சூட்சமத்தில் கூட தியான வடிவில் உட்காந்துட்டு இருப்பாங்க, ஒரு மரமாகவும் ஒரு செடியாகவும்.
ம் ம்
அதாவது சித்தர்கள் எந்த ரூபத்தில் வேணாலும் எப்படி வேணாலும் தன்னோட மாற்றிக்க முடியும் ஃபுட்டை.
வருவாங்க. ம்
அப்படி இருக்கும்போது இவங்க வந்து இடையூறு கொடுக்கும்போது கண்டிப்பாக அதுக்கான பலன் சிவபெருமான் கண்டிப்பாக அளிப்பார்.
ம் நானும் வந்து 6 பேர் பார்த்துருக்கேன். தினம் தினம் வந்து 1000 பேர் வந்து அந்த பர்வதமலைக்கு வருகை தராங்க.
ம் ம்.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த சினிமா வராங்க. 100ல் ஒருத்தர் 2 பேர் நம்மள மாதிரி அடியார்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஐயனோட அருளால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்தியோடு வந்து மேலே போகிற பயபக்தியோடு போகிறாங்க.
ம் ம் ம். ம் ம்.
ஐயா வந்து நம்மளை எதனா பண்ணிடுவாரா, இல்லை எப்படி நம்ம ஆன்மீகத்தோடு தான் மேலே பயணம் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படி அந்த மாதிரி போகிறதுனால அவங்களுக்கு எந்த மாதிரி தவறுகள் நடக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவாறு?
ம் ம். ம் ம். கண்டிப்பாக அதற்கான கர்மாவை அவங்க கண்டிப்பாக அனுபவிச்சாரும்.
ம்
அதாவது உப்பு குடித்தவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணுன்ற மாதிரி தப்பு செஞ்சவன் கண்டிப்பாக தண்டனை அனுபவிச்சே தீருவான்.
ம் ம்
சிவபெருமான் பார்வையிலேருந்து ஒரு ஈ எறும்பு கூட தப்பிக்க முடியாது.
ம்
சிவாய நம.
அதுக்கப்புறம் வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா செப்பல் போட்டுலாம் மேலே போகிறாங்க.
முற்றிலும் தவறு.
அதெல்லாம் முற்றிலும் தவறு சிவா.
ம் போயிட்டு அந்த கடபார படிக்கட்டு வரைக்கும் போயிட்டு செப்பல் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து செப்பல் கழட்டிட்டு அந்த மாதிரி பண்ணுறாங்க.
அந்த மாதிரி மானிடர்கள்லாம் எப்படி சொல்கிறதுன்னா, தன் தாய் தந்தையை மதிக்காதவங்க தான் அப்படி வருவாங்க,
ம் ம்
அந்த ஒரு செயலை செய்வாங்க.
இப்போ முழுமையாக வந்து 1650 அடி உயரம் மலைக்கு மேலே போயிட்டு ஐயாவை பார்த்து ஒரு தரிசனம் பண்ணுறாங்க.
ஏன்னா
அவங்களுக்கு எந்த மாதிரி நன்மைகள் நடக்கும்? உங்களுடைய வாழ்வில் ஏதாவது நடந்தகள் நன்மைகள் ஏதாவது இருக்குங்களா? இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு, இந்த பிரச்சனையில தான் ஒரு பிரச்சனை வந்தால் தான் வந்து கடவுளை தேடி மக்கள் வருவாங்க இல்லைங்களா? அது மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் உங்கள் லைஃப்பில் அந்த மாதிரி நடந்தது ஏதாச்சும் உங்களுக்கு மலைக்கு மேலே போயிட்டு வந்து ஒரு நன்மைகள்?
எனக்கு நிறைய அற்புதம் நடந்திருக்கு சிவா.
ம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டவாறு வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகிறவங்க எல்லாருமே எனக்கு இந்த பிரச்சனை வந்துடுச்சு, கல்யாணம் ஆகலை, வீட்டில் அந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி மேலே போனால் என்னென்ன நன்மைகள்லாம் வந்து நமக்கு நடக்கும், ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும்?
அதாவது நம்ம கோவிலுக்குன்னு போகும்போது சிவா, நம்மளோட கஷ்டத்தை அந்த இடத்துல வேண்டவே கூடாது.
ம் ம்
நம்மக்கிட்ட யார் யாரெல்லாம் குறைன்னு சொல்கிறாங்களோ, கஷ்டம்னு சொல்கிறாங்களோ, அவங்க கஷ்டத்தை அந்த இடத்துல வேண்டிட்டு இதில் யாரும் வராதிங்க.
ம் ம்
சிவாய நம.
ம் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வர்றது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தை பயறதுனால தான் வந்து இந்த பர்வதமலைக்கு வந்துட்டுருக்காங்க. வரக்கூடிய மக்கள் வந்து மலைக்கு வந்துட்டுருக்காங்க. வரக்கூடிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மட்டும் உங்களுடைய நன்மைகள் மட்டும் பார்க்காத ஆப்போசிட்டில் வரவங்களோட நன்மையும் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா வந்து அது ஒத்தையடி பாதை தான் வந்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் போயிட்டுருக்கும், ஸ்டெப்ஸ் வரைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா போகிற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நீங்கள் வந்து கரெக்டாக சிறப்பாக வந்து போயிட்டு வர மாதிரி போயிட்டு வாங்க. அதுதான் வந்து மேலே இருக்கிற சிவபெருமான் நமக்கு எல்லாருமே சொல்லுது, மல்லிகார்ஜுனன் வந்து நமக்கு சொல்கிறது. ஐயா வந்து இன்றைக்கி போயிட்டு வந்திருக்காரு, எதனா இடையூறு இருக்கான்னு கேட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா அவர் எந்த ஒரு இடையூறுமே இல்லை, நல்லபடியாக தான் நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஐயா உணவுகள்லாம் நம்ம இடத்துல மேலே எப்படி சாப்பாடுகள்லாம் வழங்குறாங்களா? ஒரு ஆசிரமம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அந்த இடத்துல எப்படி நமக்கு சாப்பாடு வழங்குறாங்க, அதை பற்றி உங்களுடைய
ம் ஆமாம் சிவா. ம் ம் சாப்பாடு போடுறாங்க சிவா.
ம்
அதாவது 24 ஹவர்ஸும் அன்னதானம் சிவா.
ம் மேலே இடத்துலையே மண்டபத்திலே தராங்க.
மேலேயும் சரி, ம் ம் கீழேயும் சரி.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அன்னதானம் வழங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ வரக்கூடிய மக்கள் வந்து உணவுகள் இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கீழே இருந்து ஏதாச்சும் சாமிக்கு அபிஷேக பொருட்களை வாங்கிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக மேலே எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரங்குகள்லாம் வந்து கையில் வாங்கிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதனுடைய உங்களுடைய கருத்து?
ம் ம் அதாவது சிவா வந்து நம்ம தாக்கணும் அப்படி அந்த எண்ணத்தில் போகும்போது தான் அவங்கள அது வந்து பின்தொடருது. நம்ம வந்து அது எந்த ஒரு இடையூறும் கொடுக்குதுன்னா அது நம்மள எந்த இடையூறும் கொடுக்கக்கூடாது. ம் ம்
இப்போது பெருமான் எல்லா இடத்துலையுமே வந்து சிவாலயம் இருக்குது. எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சிவாச்சாரியர் அந்த இடத்துல வந்து ஒரு சாமியாருங்க இருப்பாங்க இல்லைங்களா, ஐயருங்க இருப்பாங்க.
ம் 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 ம்
பட் ஆனால் இருக்கிற வெள்ளையங்கிரி மலையாக இருக்கட்டும், இல்லை இந்த பக்கம் இருக்கிற கொல்லிமலை ஹில்ஸில் எங்கே பார்த்தாலுமே சாமியாருங்களாம் இருக்காங்க. இப்போ நம்ம பர்வதமலையில் நம்ம கையாலேயே தொட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சிறப்பு வந்து இந்த கோவிலுக்கு இருக்குதுன்றாங்க.
ம் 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 ம்
அதனுடைய கருத்து உங்களோட கருத்து?
சிவாய நம. அதாவது சிவத்தை முழுமையாக அடையணும்னா இங்கே வந்து அந்த அபிஷேகம் பண்ணும்போது முழுமையாக அடையலாம் சிவா.
ம்
அந்த உடலில் அந்த வைப்ரேஷன் தெரியும்.
ம்
அதாவது ஏதோ ஒன்று பெருசாக சாதித்த மாதிரி ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ளே தோணும்.
ம் ம் நம்ம ஆசியாவில் அபிஷேகம் உங்களுக்கு எந்த விதமான அபிஷேகம் தெரிஞ்சாலும் அந்த விதமான அபிஷேகம் பண்ணி ஐயாவை தொட்டு நம்மளால் வந்து ஒரு பாதத்தை தொட்டு வணங்க முடியும்.
சிவாய நம.
அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா மரணங்கள் தொடர்ந்துட்டு தான் இருக்காங்க. மக்கள் வந்து வரக்கூடிய மக்கள் யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் சேஃபாக வந்து சேஃபாக போகணும். சரிங்களா? சிவாய நம்ம பர்வதமலையை பற்றி நம்ம சொன்னது எல்லாமே அவ்வளோதான். நண்பர்கள் எல்லாமே.